எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இப்போ வந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சுங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நான்வெஜ் யாரும் சாப்பிட மாட்டாங்க. யாரும் சாப்பிடாமலாம் இல்லை, நிறைய பேர் சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து பெருமாளை கும்பிடுறீங்க எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டாருமே யாருமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் தம்பி வீட்டார் மூணாவது வாரம் வந்து சாமி கும்பிடுவாங்க. அஞ்சு வாரம் வந்துச்சுன்னா இதில் அப்படி பிரிச்சுக்குவாங்க, எப்பப்போ சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மொதல் வாரம். இப்போ இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, இது மொதல் வாரம். இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. எதுக்கு வந்து நம்ம புரட்டாசி மாதம் கறி சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா இல்லை தெரியாதான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இதுக்கு அப்புறமேட்டு வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி. ஆடி மாதத்துலேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது மழை காலங்களில். மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது அப்படி இப்படியே படிப்படியாக வந்து ஐப்பசி மாதம்லாம் அடமழை பிடிச்சி அடிக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், தீபாவளி சமயத்தில் நல்லா மழையாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்மளோட உடம்பு வந்து சூடாக இருக்கிற உடம்பு வந்து அப்படியே படிப்படியாக குளிர்ச்சியாக ஆரம்பிச்சிடும். அப்போ டக்குன்னு குளிர்ச்சி ஆகும்போது நம்ம ஹீட்டை தணிக்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து நான்வெஜ்னா கொஞ்சம் நான்வெஜ் எடுத்துட்டாலே உடம்பு கொஞ்சம் சூடு ஏறும். அதுக்காக சாப்பிடாம ஒரு மாதத்துக்கு நம்ம உடம்பு சரிப்படுத்துறதுக்காக தான் அந்த காலத்திலே வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அது வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சயின்டிஃபிக்காக ஒரு ஒரு கருத்துங்களா. இன்னொன்று வந்து பெருமாள் வந்து நம்மளை வந்து காக்கும் கடவுள், படைக்கும் கடவுள் ஒன்று, காக்கும் கடவுள் ஒன்று, அப்புறம் அழிக்கும் கடவுள் ஒன்று, மூணு பேர் இருக்காங்களா. அதில் பெருமாள் வந்து நம்மளை காக்கும் கடவுள். அவர் அவர் வந்து ஒரு பிளான் பண்ணார். நாம் வந்து இந்த ஒரு மாதமாவது யாரும் யாரையும் அடிச்சு கொல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நாம் எந்த ஒரு உயிரையும் அழிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதம் வந்து யாரும் நான்வெஜ் சாப்பிடாம இருங்க அப்படின்னு இந்த மாதத்துக்கு மட்டும் விடுதலை கொடுத்துருக்குறாரு. ஓகேங்களா? அப்படி வச்சுக்கலாம். அதனால தான் இந்த ரெண்டு ரெண்டு காரணத்துக்காக தான் நாம் வந்து இந்த மாதம் முழுக்க நான்வெஜ் எடுத்துக்கிறது கிடையாது. சரிங்களா? உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியாது தானே? வீடியோ பிடிக்கிறவனுக்கே தெரியாதுன்னு சொல்கிறான். என்னவோ எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். உங்களுக்குமே ஏதாவது தெரிஞ்சிச்சுனாக்கா இந்த புரட்டாசி மாதத்தை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயமாக சொல்லுங்கள். தெரியுங்க, சரிங்களா?
எனக்கு என்ன இருக்குது, எல்லா மாதமும் அதே தான் புரட்டாசி தான் எனக்கு எனக்கும் சரி எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி. நாங்களாம் வந்து புரட்டாசி பிடிக்க மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் சைடு வந்து புரட்டாசிலாம் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன்னு கேட்டாக்கா என்ன மாதிரி எங்கள் வீட்டுக்காரு, நாங்கள் பட்டை போடுறீங்க அதனால் நாங்களாம் புரட்டாசி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றவாரு. எங்கள் தம்பி வீட்டார் நாமம் போடுறீங்க நாங்கள் பிடிச்சே தீருவோம் அப்படின்னு அவங்க பிடிப்பாங்க. அதனால் வந்து நாங்கள் இந்த மாதம்லாம் நான்வெஜ் செய்வோம். ஆனால் இந்த சனிக்கிழமை மட்டும் செய்யாமல் சாமி கும்பிடுவோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா முருங்கைக்காய் பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு. ஏன்னாக்கா முருங்கைக்காயை சும்மா சாம்பாரில் போட்டிருப்போம், அதுக்கப்புறம் கிரேவியாக செஞ்சுருப்போம், இது மாதிரி தான் செஞ்சுருப்போம். ஆனால் முருங்கைக்காயை பிரியாணியில் போட்டு சாப்பிட்ருப்போமா? கிடையாது. வாங்க இன்னைக்கு வந்து பிரியாணியில் போட்டு அது எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். சரிங்களா? வாங்க. ம் முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ முருங்கைக்காய் தான் நம்ம காட்டில் நிறையா இருக்குல்ல, அதுக்காக தான் இந்த முருங்கைக்காயில் கொஞ்சம் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வந்து பிரியா இதுக்கு வந்து முருங்கைக்காய் வந்து இந்த தயிர்லேயும் இந்த மிளகாய் தூள்லேயும் இந்த உப்புலேயும் நல்லா ஊறட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும், மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுடலாம். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, இந்த அஞ்சரை பெட்டி வந்து எங்கே வாங்கியிருந்தீங்க, அந்த மூடி மேலே ஒரு மூடி போட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து கும்பகோணத்தில் வந்து வாங்கினது. அதனால் அந்த சைடு வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போலாம் நிறைய இடத்துல கிடைக்குது இல்லைங்களா, ஆன்லைனில் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. அவ்வளோதாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சாதம் சாதத்தை தாளித்து விட்டுறலாம். சரிங்களா? எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டாச்சு. அது கூட பெரிய சைஸு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய்.
இது வந்து கடல மாவு அல்வா செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வடநாட்டு சைட்லாம் இதான் செஞ்சு கொடுத்தாங்க. அதையும் நம்ம செஞ்சு பார்த்தரலாம். கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். அப்படியே கடல மாவு சலிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளோதான். இது நல்லா வந்து நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும். ஒரு கப்பு கடல மாவு போட்டிங்கன்னா ஒரு ஆஃப் கப்பு வந்து சர்க்கரை போட்டுக்கணும். நாட்டு சர்க்கரை இல்லை எந்த சர்க்கரை வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு கரண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போதும். ஏற்கனவே நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து இதில் போட்டு வச்சுருக்கிறோம் இந்த முருங்கைக்காயில். அதனால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போதும். நம்ம பிரட்டி வச்சுக்கிற முருங்கைக்காய் இதில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுக்கணும். அது என்ன போடாமல் விட்டுட்டேன், அதனால் புதினா தலையும் போட்டாச்சு. இப்போ எல்லாமே இப்போ நான் போட்டேன். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்குனுச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளந்து ஊற்றி அரிசியை போட வேண்டிய வேலை தாங்க. எப்பவும் நம்ம பண்ணுற பிரியாணி மாதிரி தான். அதில் வந்து நம்ம முருங்கைக்காய் போடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த முருங்கைக்காய் வாசத்துக்கு அந்த சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே, நல்லா இப்போ வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை என்னென்னு பார்க்கலாம். ஐயோ ஐயோ வதங்கு. ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். சரிங்களா? நீங்கள் எப்படி எப்போ வைக்கிறீங்களோ அது மாதிரி வச்சுக்கோங்க. உப்பு மட்டும் இப்போ சரியாக இருக்குதா நம்ம பார்த்துக்கிட்டோமாக்கா போதும். டேஸ்ட்டு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோமாக்கா நமக்கு முருங்கைக்காய் பிரியாணி ரெடி. சூப்பர். ஓகே, எல்லாம் போட்டு மூடி வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மூணு விசில் வரட்டும். ரெண்டு இல்லைன்னா மூணு விசில் வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம கடல மாவு அல்வா கிண்டிடலாம். ஏன்னா அதை பார்த்துக்கிட்டே நான் இது பண்ண முடியல என்னால், அதனால தான். ம் அடுத்த வேலை இது அல்வா. ம் ம் இப்போ காட்டு விசில் வருது. இப்போ சர்க்கரை வந்து ஒரு அரை கப்பு கொட்டிக்கலாம். இந்த கடல மாவு வந்து நல்லா ப்ரௌன் கலராக வந்துடணுங்க. அந்த அளவுக்கு வறுத்துடணும். நெய் நெய் விட்டு விட்டு. இப்போ சர்க்கரையை போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். வறுத்தமாவே அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
உண்மையாலுமே கிண்ட கிண்ட அப்படியே அல்வா வருதுங்க. என்னால் கிண்டவே முடியல, சத்தியமாலும் கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அயனார் தான் கிண்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அவங்க கிண்டும் போது அப்படியே அந்த கடல மாவு கலராகவே இருந்துச்சு, அப்படியே மஞ்சள் கலராகவே இருந்துச்சு. என்ன பண்ணிட்டேன், ஒரு ரெண்டு ட்ரிப்பு வறுக்கும் போது அடி பிடிக்க விட்டுட்டேன். அதனால தான் கொஞ்சம் க கலர் வந்து கருப்பு கலராக ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து பக்கத்துலேயே நின்று அதை அடி பிடிக்காத அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சக்கரை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா மஞ்சள் கலராகவே வரும். இது ஃபஸ்ட்டு ட்ரிப் நான் செய்கிறதுனாலே என்னவோ எனக்கு வந்து அடி பிடிக்க விட்டுட்டேன். வறுக்கும் போது லைட்டாக அடி பிடிச்சிச்சு, அதான் கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் அந்த கருப்பு கலர் கலந்த மாதிரி வருது. கொஞ்சம் நெய் விட்றா, கொஞ்சம் நெய் விட்டு நெய் விட்டு நம்ம அப்படியே கிண்ட கிண்ட நல்லா வருது. நெய்யும் நல்லா இழுக்குது. எப்படி வந்து இதுக்கு என்ன அப்படியே கிண்ட கிண்ட நம்ம இது ஆக்கிடுவோமாடா, மைசூர் பாக்கு ஆக்கிடுவோமா?
ஆ அவ்வளோ அவ்வளோதாங்க.
ஆ அவ்வளோதானா?
ம்.
இந்த இதில் எடுத்து ஊற்றிடலாம்.
எடுத்து எடுத்து.
அல்வா வந்துருச்சு, அல்வா வந்துருச்சு. இவ்வளோ வேகமாக என்னெல்லாம் கிண்ட சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? நான் போதுண்டா அல்வா அப்படியே எடுத்து தின்னுக்கலாம். அப்பா இந்த இங்கே கொண்டு வந்துடுறியா? வா வா வா, அடி பிடிக்குது அடி பிடிக்குது. ம் ஊற்று ஊற்று. ஆ இப்போ சட்டிலேருந்து அப்படியே லபக்குன்னு கொட்டணும். இதுதான் அல்வா.
ம்.
அவங்களாம் இந்த நான்ஸ்டிக்கில் செய்கிறாங்க. ஆனால் நமக்கு நான்ஸ்டிக்லன்னா அதில் இருக்கிற கருப்பும் சேத்தியில் வரும். அதனால் ஏதோ ஒரு அல்வா ஒன்று கிண்டிட்டோம். எங்கள் வீட்டுக்காருக்கு சக்கரை போட்டு எதை கொடுத்தாலும் சாப்பிடுவார் சாப்பிடுவார். இந்தாங்க, இது வந்து விகாஸ்க்காக செஞ்சேன். ஆனால் இதுக்கு மேலே செய்ய மாட்டேன். அடுத்ததாக வெங்காய பச்சடி. இது நம்ம அரிஞ்சிட்டு இருந்தோமாக்கா கண்ணில் இருக்கிற தண்ணி அத்தனையுமே வந்துடும். அதனால் இப்படி அகோரால போட்ட ஒரு அமுத்த அழுத்திட்டோமாக்கா கண்ணு தண்ணியே வராது. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது. இதில் ரெண்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் கிள்ளி போட்டால் வேலை முடிஞ்சுது. முருங்கைக்காய் பிரியாணி எப்படி இருக்குது? நல்லா முருங்கைக்காய் வாசம் அடிக்குது இல்லைங்க? ம்.
இங்கே பாருங்க, கடலமாவு அல்வா. ம் இன்னைக்கு லஞ்ச் எங்கள் வீட்டுக்காருக்கு முருங்கைக்காய் பிரியாணி, தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் கடல மாவு அல்வா. ஓகே, சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தண்ணி கொண்டு வச்சாச்சு.
இங்க மாட்டேங்குது அது.
இன்னைக்கு காலையிலேயே மொதல் வேலை என்னன்னாக்கா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அகத்தி மரத்தை வெட்டுறது தான் வேலை. ஏன்னா இன்னைக்கு வந்து மிலிட்ரி கொஞ்சம் ஃப்ரீயாக கிடச்சிருக்கா அப்படி எங்களுக்கு. அதனால மிலிட்ரி பிடிச்சி மரத்தில் ஏற சொல்லி இன்னைக்கு மரத்தை வெட்டுறோம். ஏன்னா ரொம்ப உயரமாக வளர்ந்துருச்சுங்க. இதில் வந்து இலையும் பறிக்க முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. சரி, தந்தி கம்பத்தையே மீட்டிருச்சு மரம், அதனால தான் வெட்டுறோம். இது வெட்டுறதுங்கிறது ரொம்ப
அது இறங்கி வந்து வெட்டிக்க வேணாம், செடி இங்க வெட்டு வெட்டி விட்டு வச்சுக்கலாம்.
பெரிய வேலையாக இருக்குது.
ஆ ஆ அப்படி கூட வெட்டிக்கோ.
இந்த மரம் முருங்கை மரம் மாதிரி படக்கு படக்குன்னு ஒடிஞ்சு போயிடும். அதுக்காக தான் காலில் வந்து ஒரு கைத்தை கட்டி அதுக்கப்புறம் மேலே ஏற வச்சு அதுக்கப்புறம் அப்படியே வெட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு.
வெட்டி வெட்டி அது ஒன்றும் பண்ணாது.
இப்பயே தெரிஞ்சுக்கங்க, சேகரண்ணா வீட்டில் வந்து அகத்தி மரம் இல்லை, மரத்தை வெட்டியாச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து அகத்தி இலை கேட்குறீங்க, அதனால நாங்கள் அதனால தான் இதை வச்சுக்கிட்டு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இது ரொம்ப தொந்தரவாக இருக்குது, அதனால அதை வெட்டிட்டோம். அதனால வந்து இல்லைன்னு சொன்னால் நம்பாமல் நீங்கள் வந்து கேட்பீங்க, அதுக்காக தான் இப்போ வீடியோ எடுத்தே காட்டுறேன். பாருங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே மூணு மரம் இருந்துச்சு இந்த இடத்துல, மூணு மரத்தையுமே வெட்டிட்டோம். ஓகேவா? பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது. கா- தந்தி கம்பம் எங்க இருக்குது, மா- மரம் இருக்குது. ஏன் மிலிட்ரி சாஞ்சு கிஞ்சி போயிட போகுது, அசாத கீழே இறங்கு. அப்படியே ஆடுது பாரு. நீ ஏறி நிக்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது. மிலிட்ரி உண்மையாலுமே கீழே இறங்கிக்கிட்டு வெட்டு மிலிட்ரி. நாங்கெல்லாம் வெட்டிட்டு காட்டுறோம். இன்னைக்கு காலையிலேயே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த பலா மரத்துக்கு அடியில் எல்லாம் வெறும் பூண்டுங்களா முளைச்சிருந்துச்சு, எல்லாம் பில்லுங்க அதெல்லாம் இருந்துச்சுங்களா. அதனால ஆள் வச்சு சுத்தம் பண்ணிட்டேன். இந்த சுத்தம் பண்ணும் போது கொஞ்சம் மிளகாய் செடிங்க இருந்துச்சு, பிடுங்கிட்டேன். பிடுங்கி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இன்னைக்கு இப்போ இதை கொண்டு போய் நம்ம நட்டுறலாம். ஏன்னா பலா மரத்துக்கு காய் நிறைய வச்சிருக்குது, பலாக்காய். ஆனால் தண்ணி விடுறதுக்கே வாட்டமே இல்லைங்க, நிறைய காய் வச்சிருக்கு, தண்ணி விட முடியல. சரி, அதனால் பார்த்துட்டு இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம், ஏதாவது பூச்சி போட்டு வந்துச்சுன்னா நமக்கு வீட்டாண்ட தொந்தரவாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் க்ளீன் பண்ணினேன். சுத்தமாக இருக்குது, இப்போ தான் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ க்ளீன் பண்ணும்போது நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்து போட்ட விதை தான் த- மிளகா விதை, அதுலேருந்து தானாக முளைச்ச செடிங்க தான் இந்த செடிங்க. சரி, இதையா வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பிடுங்கி வச்சேன். இப்போ இப்போ நட்டு விட்டுறலாம். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு இல்லைங்களா, இப்போ நட்டுட்டோமாக்கா நல்லா வந்துடும். பார்க்கலாம், ஏதோ வீட்டுக்கு குழம்பு காணா போதும் இல்லைங்களா, அதுக்கு தான்.
இன்னும் செடி பிடிக்கல.
சரி பிடிங்கிட்டு வா.
செடி பிடிக்கிட்டு வரணும் நானே. இந்த கீழ் நாத்தடி இருந்துச்சா ஒரு மூணு மொளா செடி, அந்த கத்திரி செடி ரெண்டு படத்துக்கு ஒதுக்கி விட்டோம்ல, அதில் வைக்காத.
ஆ ஆமா,
அந்த கத்திரி செடி நம்ம விதை விட்டதை போய் பிடிங்கி வந்தேன்.
இந்த மிளகா செடி.
அதை போய் பிடிங்கிட்டு வந்தேன்.
ஆ
அப்புறம் இந்த இந்தான வைக்கணும். இதுக்கு போய் பிடிங்கிட்டு வரேன்.
சரி, அங்கே கத்திரி செடி இருந்துச்சா?
ஆனால் அந்த வேற கொடுத்தியா?
ஆமா.
அதான் அந்த ரெண்டு படத்துக்கு வச்சிருக்கிறதா அந்த
சரி சரி, அவ்வளோக்கு வந்துருக்குதா?
என்னடா இவ்வளோ தூரத்துக்கு முக்கால் மரத்துக்கு ஒரு செடி.
சரி சரி, ஓகே. அன்னைக்கு வச்ச தக்கா தக்காளி செடி பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குது. ஒன்று ரெண்டு பொல போயிருச்சுங்க. அந்த பொல போன இடத்துக்கு கொஞ்சம் விதை போட்டு முளைக்க வச்சிருந்தேன். அந்த தக்காளி செடியை இன்னைக்கு பிடுங்கி நட்டுடலான்னு இருக்கிறார் அண்ணன். அவர் கூடயே சேர்ந்து நான் மிளகாய் செடியும் நட்டு விட்டுறேன் அப்படியே கையோட. இந்த ஒரு இடத்துல எத்தனை பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா? மிளகாய் நட்டுருக்குறோம், தக்காளி நட்டுருக்குறோம், கத்திரிக்காய் நட்டுருக்குறோம், கூடவே வெங்காயத்தையும் ஊனிருக்கிறோம். என்ன ஆ ஆ
இதில் வச்செல்லாம் மொளாயா இப்படி அதில் தக்காளி வச்சிடறாங்க. ஏதோ வந்து வந்து
ஏதோ வர்றது வரட்டு விடுங்க. இப்போ பாருங்க, க மிளகா இருக்கும், உடனே பிச்சுக்கிறோம் நாங்கள். வீட்டுக்குன்னு வெளியில் போய் எதுவும் வாங்க போகிறதே இல்லை, எல்லாத்தையும் இவத்துக்காலேயே இப்போ எடுத்துக்கிறோம். அது ஒன்று பரவாயில்லையா இருக்கு இல்லைங்களா? இதுக்காக வேண்டி நாங்கள் தனியாக வேலை ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. மஞ்சளுக்கு செய்கிற வேலை அப்படியே இதுக்கும் சேர்ந்து சேர்ந்து செஞ்சிடறோம், அவ்வளோதான். என்னமோ நெல்லுக்கு பாயும் நீர் சிறிது பில்லுக்கும் பாயிட்டுங்கிற மாதிரி எனக்கும் அப்படியே தக்காளி செடிக்கும் அப்படியே பாயிட்டுன்னு அப்படியே தக்காளி செடியை அசாத நட்டு விட்டுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
போய்.